Vanakkamda mapla, தேனியிலேருந்து. அதாவது Divya, Chitra, கண்டாரவழி கார்த்தின்னு இருந்தாங்க. அவங்களுக்கு பூராமேவும் காவல்துறை சச்சையாவுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்கிறேன். ஏன்னா குற்றச்சட்டத்தில் போட்டாங்கய்யா, வெளியவே வர முடியாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளை வந்து பாலியல் தொல்லை பண்ணது, ஆபாசமாக நடித்தது, ஆபாசமாக பேசுனது, உண்மையிலேயே வந்து காவல்துறைக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். அதே மாதிரி சச்சையா நல்லா தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லணும். இப்போ வந்து யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில பேர் வந்து பொய் நாச்சுக்கு கண்டனங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து தவறு. உண்மையான கண்டென்ட் எடுத்து போடுங்க. உங்கள் வீட்டில் வந்து நல்லபடியாக சாப்பாடு, நிறையா குழந்தைகள்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்குங்க. சில கண்டனங்களை பார்த்தீங்கன்னா பொய் சொல்லி பணம் ஏமாத்துற மாதிரி கண்டென்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது உடம்பு சரியில்லை, எங்களுக்கு பணம் அனுப்புங்க அப்படின்னு பார்த்தா அவங்க கார் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க. நிறையா வந்து இது யூடியூப்பில் ஏமாற்றி பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து திருந்திக்கணும். இல்லைன்னா இதுவும் காவல்துறை கண் முன்னாடி கண் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரைட்டுங்களா? தேவையில்லாமல் வந்து இது யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லையும் சரி வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. அசிங்க அசிங்கமாக பேசுகிறீங்க. அவங்களையும் வந்து காவல்துறை அரெஸ்ட் பண்ணணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து யூடியூப்பும் சரி எதாக இருந்தாலும் சரி சின்ன குழந்தைகளை பாதிக்குது, படிப்பு கெட்டு போகுது. நிறையா யூடியூப் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு, நிறையா பேர்த்துக்கு பாதிக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கிறணும். இல்லைன்னா பலபடியும் இந்த தண்டனை தான் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நான் ஆண்டவனை கேட்டுக்கிறேன். யாராக இருந்தாலும் தப்பு தப்புதே. vanakkamda mapla, தேனியிலிருந்து.